ராணியக்கா, பயமா இருக்குக்கா.
ஒன்னும் சொல்ல மாட்டேன் சின்ன பொண்ணு, வா நாமளா சொல்லியே.
எக்கா.
இவ்வளவு பயம் இருக்குல, அந்த வீட்ல கிடக்க வேண்டியதுதானே, உன்னை யாரு கூட்டா?
லட்சுமி அக்கா, அவிய முன்ன வச்சு இப்படி சொல்லிடாதீங்க அக்கா, அடிச்சு கொன்னே விடுவாவ.
நடிக்காத என்ன இப்படி? அப்படி அவன் எத்தனை நாள் போட்டு உன்னை அடிச்சிருக்கான்?
எக்கா, இப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, அவியலை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
சரி சின்ன பொண்ணு, ஒண்ணும் சொல்ல மாட்டான், நான் கூட்டிட்டு போனேன்னு சொல்லியே, வா.
எக்க, நான் வரலக்கா.
வா சின்ன பொண்ணு. உமாலோ என்னக்க, ஒரு 5 நிமிஷம் நின்று சண்டையை பார்த்துட்டு போவோமா? ஆ சரிக்க, நானும் அதான் நிக்கேன். வா சின்ன பொண்ணு, அதனால ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
எக்க, நான் வரலக்கா.
சின்ன பொண்ணு ஓடாத.
எங்க விடுங்கங்க.
வர்க்கீஸு, நாங்க தான் வர்க்கீஸ் அவளை கூட்டிட்டு போனோம்.
ஆமாங்க, நான் வரல வரலன்னு சொன்னேன். லட்சுமி அக்கா தான் வேலைக்கு ஆளே இல்லைன்னு கூட்டிட்டு போனாவங்க.
ஆமா வர்க்கீஸு, அவ வரலன்னு தான் சொன்னா. நான் தான் வயல்ல வேலைக்கு ஆள் இல்லைன்னு அவளை கூட்டிட்டு போனேன். ஒண்ணும் சொல்லாத வர்க்கீஸு.
ஒன்ன நான் அவளை சொல்லலக்க. வந்துட்டு என் மூஞ்ச பார்த்த உடனே எப்படி ஓடியா பாருங்க. ஓடி ஓடி எத்தனை நாளைக்கு ஓடிவா? வீட்டுக்கு தானே வந்தாவனும்.
எங்க மன்னிச்சிருங்கங்க, இனி எங்க போனாலும் சீக்கிரமே வந்துருவாங்க.
எலும்பு
எங்க எங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கங்க.
எலும்பு நீ சொல்லியம்ல, எலும்பு. உங்க கூட எல்லாம் வந்தா நான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்க. வீட்டுல பிள்ளைய போட்டுட்டு அங்க எங்க லாந்தியா. எங்க அம்மா என்னக்க நினைப்பாவ? ஏற்கனவே எங்க அம்மைக்கு வள கல்யாணம் பண்ணிட்டு வந்தது சுத்தமா பிடிக்கல. இப்ப இப்படியே சுத்திட்டு தெரிஞ்சா அவியலும் வெறுக்க தனக்க செய்வாவ.
சாரிங்க, இனி எங்கேயும் போக மாட்டேங்க.
வர்க்கீஸு, உங்க அம்மா எதுவும் சொன்னாலும் பாத்துக்க வர்க்கீஸு. வேலைக்கு நாங்க தான் கூட்டிட்டு போனோம், எங்களால சண்டை வந்துடாம வர்க்கீஸு.
சரிக்க.
சின்ன பொண்ணு, ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ. சின்ன பொண்ணு வீட்டுக்கு போ. இந்த அண்ணன் நல்ல பரவாயில்ல. இதே இது எங்க வீட்டுக்காரவின்னு வையா, கால கைய முறிச்சு போட்டிருப்பாவ. இவ்வளோ நேரம் அவிய ஒன்னையும் ஒண்ணுமே சொல்லாம இருக்காவ பத்தியா? அவிய பரவாயில்லதான். வசதி, உனக்கு நேரம் ஆகலையா? உன் வீட்டுல சின்ன பிள்ளைகள் இருக்கும்ல, போ நேரமே வீட்டுக்கு. போலாங்க, பைய போலாம். இந்த அண்ணே இவ்வளோ பாசமா இருந்த பிறகும் இந்த சின்ன பொண்ணு ஏன்னா சொல்லு வச்சு கேட்காம இருக்காளோ தெரியல. ஒரு வீட்டுல சண்டை இழுத்து விடலனா செலவுகளுக்கு உறக்கமே வராது. யாரக்க சொல்லுறிய? ஏம்மா நீ போமா, அவனே இப்பதான் சமாதானம் ஆயிருக்கா, இவ தூண்டி தூண்டி விடியா. அவிய அப்படி என்னத்தக்க தூண்டி விட்டாவ? உள்ளத தானே சொன்னாவ. வர்க்கீஸு, நீ அவளை கூட்டிட்டு போமா. வா லட்சுமி, போவா.
உமாலோ ஒரு அடி கூட கொடுக்காம அப்படியே கூட்டு போயிட்டான் பத்தியா? ஆமாக்கு, அவ பயந்த பயத்துக்கு நாலஞ்சு உலானி பார்த்தேன், அப்படியே கூட்டு போயிட்டானம்மா. அவ சும்மா நடிக்காவுமா, எப்படி காலைல விழுந்து விழுந்து எழும்புனான்னு பத்தியா? ஆமாக்கு, எனக்கு ஆச்சரியமா போயிட்டு. இனி வீட்டில் போய் மாமியார்களையும் பொத்து பொத்துன்னு விழுந்து சமாதானம் ஆக்கிடுவா. வெளியே தான் பயந்த மாதிரி நடிச்சிட்டு திரியா. இவன் எங்க பயப்படுவா? ஆமாக்கு, இவன் எங்க பயப்படுவா? இனி நாளைக்கு பொங்கலுக்கு விளையாட்டு போட்டியில அவ்வளோ பிரைஸ் அவ தான் வாங்க பாப்பா. நம்ம எப்படியாவது ப்ராக்டிஸ் எடுத்துருவோம். வாவுமா போவோம். ஆமா வாங்க போவோம். ச்சே, கிட்ட போயிட்டேன். எம்மா, இது ஜானி ஏன் விழுந்து கிடக்கா? எலும்பு பாட்டி அங்க இடிச்சு தள்ளி விட்டுக்கிட்டு பல்ல காட்டிட்டு இருக்கா. தெரியாம தானே இடிச்சேன். தெரியாம இடிச்சேன்னு சொல்லிட்டா சரியாயிருமோ? கீழ விழுந்த வலியை நான் தானே தாங்கணும். ஆமா பெரிய வலி பாட்டி. ஹூ ஹா ஷ ஹூ ஹா. என்னடி ஒரு படியா குதிச்சிட்டு இருக்கா? நாளைக்கு விளையாட்டு போட்டி வைப்பாவ இல்லாம ஒருவேளை முறுக்கு கடித்தல் வச்சா ஜெயிச்சிடலாம்ல, அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்குடி அதிரசத்தை தொங்க போட்டிருக்கிய? முறுக்கு இல்லாம இந்த ஒரே ஒரு அதிரசம் தான் கிடந்து அதான் அதை கட்டி தொங்க போட்டிருக்கான். எதுக்குமே இவ்வளவு நேரம்? கொஞ்சம் சீக்கிரம் வந்தா என்ன? ஏமாட்டி சொல்லிட்டு தானே போனேன். நீ இல்லாம சிறையா இருந்துமே ஏன் நீலாம் இப்படி வெளியே போவாத பத்துக்க? அப்படி போனா எங்களையும் கூட்டு போ. ஆமா, வீட்டுல இருந்தா இருக்க விட்டுறாங்க. வெளிய போனா ஏன் வெளிய போனா ஏன் வெளிய போனான்னு கேளுங்க. பச்சை பிள்ளைலாட்டி போற இடம்லாம் இடுப்புல தூக்கிட்டு போறதுக்கு. நீ இருந்தாதாம்மா அழகா இருக்கும். உன்கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு எங்களுக்கு நீ ஆரம்பிரும். ஓ, சண்டை போட்டதா போய் நீ தேடிட்டு இருக்கிறீல? எம்மா, நீ இல்லாத நேரத்துல இவ என்னைய என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? ஆமா, பாடுபடுத்தினே பாடுபடுத்தினா நல்லா விடுவா நீ. எம்மா, சோறு கூட என்னை போட்டு திங்க விட மாட்டேன்ட்டாம, அவ தான் போட்டு தருவாளாம். எம்மா, சோறு பொடிய நீ பானையை சுத்தி அவ்வளவு சோறா சிந்தி போட்டிருக்காம, அத நான் போட்டு கொடுக்கேன்னு போட்டு கொடுத்தேமே. அது கொண்டு இவ போட்டு தரலம. சோறு போட்டுட்டு கறி ஊத்தும் போது எனக்கு முருங்கைக்காய் நல்லா பிடிக்கும்லாம, அவளே அவ எடுத்துக்கிட்டு எனக்கு பிடிக்காத கத்தரிக்காயும் வாழைக்காயும் தூக்கி போட்டாம. யாமட்டி எம்மா, அவ சொன்ன உடனே யாமட்டின்னு என்னைய பார்த்து முறைக்கா? நான் அப்படியாம்மா செய்வேன்? வீடை சுத்தமாவே வைக்க தெரிய மாட்டேங்குமா அவளுக்கு? ஆமா, நீ ரொம்ப சுத்தமா வைப்பா. ஆமா, அடுப்பங்கரை போய் பாரு, பாத்திரம் அவ்வளத்தையும் கழுவி சிங்கெல்லாம் தொடச்சி அடுப்பெல்லாம் தொடச்சி போட்டிருக்கேன். போய் சொல்லாத என்ன, பாத்திரம் கழுவுனே பாத்திரம் கழுவுனேன்னு சொன்னாலா? எத்தனை பாத்திரம் கழுவுனா? நீ தின்ன தட்டை ஒத்திக்கி தானே கழுவுனா? எம்மா, அவ தின்ன தட்டை மட்டும் தான் கழுவுனா, நான் தின்னதை நான் கழுவிருக்கேன். வேற எங்கம்மா பாத்திரம் இருக்கு? பாத்திரம் பாத்திரம்னு சொல்லியா? ஏடி, இப்ப நானேடி வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் நிம்மதியா விடுங்க. ரெண்டு பேரும் குறை என்னலாம் சொல்லலாம்னு ஏட்டி வச்சிருந்தியா? என்னைய பத்தி ஏமா சொல்லியா? அவளை பத்தி சொல்லு. ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் சொல்லியே. அப்ப ஏன் உன் மூஞ்சி மாதிரி இருக்கு, அவளை பார்த்து வை. வீட்டுக்கு வராம அந்த ஆள் அந்த வயல்லே கிடந்தமில்ல, ஒரு நிம்மதி கிடையாது. கொஞ்சம் தள்ளி படு, எனக்கு இடம் வேணும். இதுலலாம் ஒண்ணும் இடம் இல்ல, கீழ போய் படு. நான் ஏன் கீழ போய் படுக்கணும்? நீ போய் படு. எம்மா எப்படி தள்ளியா நீ பாருமா. ஏடி, இவ்ளோ நேரம் இந்த கட்டில சும்மா தானேடி கிடந்து, இப்ப வந்து ஆள் ஆளுக்கு நான் வருவேன் நீ வருவேங்க. எனக்கு இப்பதான் படுக்கணும்னு தோணுது, அவளை தள்ளி போக சொல்லு. எம்மா இதுல ரெண்டு பேர் தானமா படுக்க முடியும்? எம்மா நான் உளுந்துருவாமா, எப்படி வந்து படுத்து கிடக்கா? ஏடி எலும்பு, மேல கால்லாம் வலிக்கு, மாடு மாதிரி வந்து கிடக்கா, எலும்பு. நானும் எழும்ப மாட்டேன். எம்மா நான் இப்ப உளுந்துருவாமா? ஏடி ரெண்டு பேரும் எழும்பி ஓடிரு, சமட்டினா வை. எம்மா நெருக்கிட்டே வராம போங்கடி எங்க. அம்மா நல்லா சமட்டி தள்ளிட்டு ஒத்தையில படுத்துக்க. துமுறு பிடிச்சவா எல்லாம் ஒன்னால தம்பி. நானா துமுறு பிடிச்சவா? நீ தான் துமுறு பிடிச்சவா. நாளைக்கு ஒரு போட்டியில கூட நீ ஜெயிக்க மாட்டே பாருடி. ஆமா, இவ ஜெயிச்சு அப்படியே கப்பு கப்பா தான் கொண்டு வர போறா. நாளைக்கு அவ்வளவுல நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். அதுக்கு முதல்ல நீ வளரு, அதுக்கு பிறகு பிரைஸ் வாங்குறத பத்தி பேசு. கிடக்குது 3 அடி, இதுல இவளுக்கு பிரைஸ் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆ எம்மா, உன் புத்திக்கு தம்பி நீ இப்படி வளராம இருக்கா, ஒரு பிரைஸ் கூட வாங்க மாட்டா பாரு. போட்டி போட்டி போட்டி. உமாலு, இந்த வாட்டி எப்படியாவது குடத்தில் பந்து போடுதல்ல நம்ம ஜெயிச்சிடணும். நம்ம எங்க ஜெயிக்க முடியும்? இந்த வாட்டியும் சின்ன பொண்ணு தான் ஜெயிப்பா பாருங்களாம். அவ கையே கொண்டு பந்த குடத்துக்குள்ள போட்டுறோம், அவ்வளோ நீட்டமா இருக்கு. சும்மா அப்படியே சொல்லிட்டு இருந்தா போட முடியுமா? பிராக்டிஸ் பண்ணுவோம். நீ இந்த பக்கம் வா, எரிஞ்சு பாக்கேன். எக்க கரெக்டா குடத்தை பார்த்து குறி வைங்க. எக்க குடம் மேல பட்டுட்டுலக்க, இனி கொஞ்சம் பழக பழக அப்படியே குடத்துக்குள்ள விழுந்துருங்க பந்து. அப்படி சொல்றியோ? அப்ப இன்னைக்கு ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணுவோம். எக்க பந்த கொண்டாங்க, நான் ஒரு கை எரிஞ்சு பாக்கேன். இவ எரிஞ்சு பாக்கிறதுக்கா நான் பந்தையும் குடத்தையும் தூக்கிட்டு வந்தேன். எரிஞ்சு பார்க்கலாம், எரிஞ்சு. உமா, என்ன நீதான் எரிஞ்சு பழகுனாலும் அங்க வச்சு உளிய பந்து தான் உலாம். இப்ப போட்டு எதுக்கு நீ நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு? ஆமாக்க, வாங்க போவோம். அவ இவ்வளவு நேரம் பந்தை எரிஞ்சு பழகிட்டு இருந்தா ஒரு வாட்டி எரிய கேட்கறதுக்கும்னு நேரம் இல்லையா? எல்லாரும் தூங்கின பிறவாது ஒரு வாட்டி வந்து பிராக்டிஸ் எடுத்துடணும். எக்க வாங்க. வாரேன் உமா. போவே மாட்டா, வாங்க வாங்கன்னு பெருத்தா ஆளை சுத்திட்டு தெரியா.